அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான EDAPADI PALANISAMY அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் பகுதியில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண்ணுக்கு உரிய நீதி கிடைத்துவிடவும் பாலியல் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைத்திடவும் தமிழகம் முழுவதும் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க திராணியற்று வேடிக்கை பார்த்து வரும் திமுக அரசை கண்டித்தும் அதிமுக தஞ்சாவூர் மாநகரத்தின் சார்பில் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தஞ்சாவூர் புதிய தபால் நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கழக புரட்சி தலைவி பேரவை செயலாளரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகுமார் தலைமையிலும் கழக அமைப்பு செயலாளர்களான காந்தி, துரை, செந்தில், தஞ்சாவூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பாரதி மோகன், தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்தினசாமி, தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் சேகர், தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சேகர், தஞ்சாவூர் மாநகர கழக செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் ஆதரவு தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.